கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை செயல்படுத்துவதே தங்களின் முதன்மையான நோக்கம் என புதுக்கோட்டையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியின் தேமுதிக வேட்பாளர் இளங்கோவனை ஆதரித்து கந்தர்வக்கோட்டையில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது இந்தியாவில் நிலையான ஆட்சி அமைக்கவும் திறமையான பிரதமர் மீண்டும் ஆட்சிக்கு வரவும் அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க மக்களிடம் கேட்டுக்கொண்டார். ஏழை மக்களுக்கு அதிமுக அரசு வழங்க இருந்த 2000 ரூபாய் திட்டத்தை திமுக தலைவர் ஸ்டாலின் தடுக்க முயற்சித்ததாக முதல்வர் குற்றம் சாட்டினார். தேர்தல் முடிந்தவுடன் அனைத்து குடும்பங்களுக்கும் 2000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் பழனிசாமி குறிப்பிட்டார்.
ஆசி பெற்ற கேப்டனுடைய ஆசி பெற்ற
பின்னர் துவாக்குடியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட முதல்வர் எடப்பாடி பழனிசாமி திமுக தலைவர் ஸ்டாலினை கட்ட பஞ்சாயத்து தலைவர் என விமர்சித்தார். திமுகவினர் தொடர்ந்த வழக்கால் தான் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மன உளைச்சலுக்கு ஆளாகி உடல்நலம் பாதிக்கப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவை தாக்கிய திமுகவினர் பெண்களை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது என்றும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பினார். தம்மை மண்புழு என விமர்சிக்கும் ஸ்டாலின் வைரஸ் கிருமி எனவும் கட்ட பஞ்சாயத்து தலைவர் எனவும் கடுமையாக விமர்சித்தார்.
இன்னைக்கு ஸ்டாலின் பெண்களுடைய பாதுகாப்பு அது வீட்டுல இருந்து அதிகாரத்துக்கு வந்தாங்க, பதவிக்கு வந்தாங்க, அதுக்காக தான் நாடாளுமன்றத்தை பயன்படுத்துறாங்க.
ஜெயலலிதா குறித்து பேச ஸ்டாலினுக்கு என்ன அருகதை உள்ளது எனவும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பினார்.
மக்களுக்காக எந்த தகுதியும் நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சாங்க திமுக? நல்ல பிரியாணி கடை, நல்ல எந்த கடையில் நல்லா ருசியா இருக்குமான்னு பார்த்து பிரியாணி கடைகள் நுழையிறாங்க. நல்லா மூக்கு பிடிச்சி நல்லா சாப்பிடுறாங்க. சாப்பிடுறது வேண்டியதுதான், யாரும் வேணான்னு சொல்ல. சாப்பிடுறது தான் மனிதன் பிறந்திருக்கிறான். அதுதான் நமக்கு கிடை. ஒரு மனிதனா பிறந்தா நமக்கு கிடைப்பது ஒண்ணு சாப்பிடுதான், வேற எதுவும் கிடையாது. ஆகவே சாப்பிட வேண்டாங்களே, அதில் எந்த குறையும் வேண்டாம். சாப்பிட்டதுக்கு பில்லு கொடுக்கணுமா வேண்டாமா? பில்லு கொடுக்கறது இல்லை. அதை கேட்டா பாக்ஸிங் போடுறாங்க, மூக்கு உடைக்கிற மாதிரி அடிக்கிறாங்க. பாத்தீங்களா? உண்மையை செய்தி சொல்றேன், பொய் சொல்ல. எல்லா தொலைக்காட்சியிலையும் மக்கள் பார்த்தீங்க. இப்ப என்ன சம்பவம் நடந்தாலும் அடுத்த நிமிஷமே நம்ம தொலைக்காட்சியில காட்டிடுவாங்க, யாரும் மறைக்க முடியாது. அப்படி தொலைக்காட்சி பார்த்த செய்தி தான் இது. அடுத்த நாள் இன்றைக்கு பைசல் பண்ண கட்ட பஞ்சாயத்து தலைவர் ஸ்டாலின் அங்க போறார். ஏங்க கடைக்கு போய், ஹோட்டல் கடைக்கு போய் ஒரு தலைவர் போய் பைசல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இவர்கள் ஆளுகின்ற கட்சி இல்லாத பொழுதே, எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட அராஜகத்தில் ஈடுபடுறாங்கன்னா, நாளைக்கு ஆளுகின்ற கட்சியில் அதிகாரம் கையிலே இருந்தா இந்த நாட்டு மக்களை எப்படி படாத பாடு படுத்துவார் என்பதை வாக்காளர் மக்களும் பொதுமக்களும் சிந்திக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம்.